ஒரு பிச்சைக்காரன், ஒரு சண்டைக்கோழி, ஒரு திமிரு பிடிச்சவன், ஒரு கொலைகாரன், ஒரு ரைட்டிங் பேட்டர்னா மட்டும் இல்லாம ஒரு விஷுவல் பேட்டர்னா நான் பார்த்தேன். எனக்கு அப்படியே ஒரு கௌதம் வாசுதேவ் மேனன் பிலிம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. காதலுக்கான வரியா மட்டும் இல்ல, வாழ்க்கைக்கான வரியாவும் நான் எடுத்துக்கிறேன். உடல் எல்லாம் இதயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னை பத்தி ரொம்ப நீண்ட ஒரு இன்ட்ரோ வந்து அக்கா வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தம்பியுடையான் படை கஞ்சான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அருள் வளரசு மட்டும் தம்பி இல்லை, நானும் உங்களுக்கு ஒரு தம்பி தான். ஸோ உங்களுக்கு ரொம்ப நன்றி. என்ன ஒரு கல்லூரியில் எனக்கு ஞாபகம் இருக்குது, என்னை வந்து ரொம்ப பேசுகிறாங்க. அடுத்து பேச வர்றவர் வந்து ஒரு களவாணி, ஒரு பிச்சைக்காரன், ஒரு சண்டைக்கோழி, ஒரு திமிரு பிடிச்சவன், ஒரு கொலைகாரன் அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் நான் எழுதின படம். எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. அப்போதான் நினச்சேன், நான் அடுத்து ஒரு படம் எழுதிட்டு இருந்தேன். நான் அந்த படத்துக்கு பேர் பைத்தியக்காரன். ஸோ அடுத்த மேடையில் என்னை வந்து அடுத்து பேச வர்றவர் ஒரு பைத்தியக்காரன் அப்படிலாம் கூப்பிட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பயம் இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவங்க வந்து கேரளா கவர்மெண்ட்ல பாடத்திட்டத்தில் இருக்கு அப்படி இப்படிலாம் பாராட்டினாங்க. ஸோ ரொம்ப நன்றி. அடுத்ததாக வந்து அருண் வடநாசு. இப்போ யார் வந்து ஜோ, நீங்கள் தானா? எனக்கு வந்து ட்ரெயினில் வரும்போது யாருப்பா இந்த ரமணா படத்தில் உள்ள யாருப்பா அந்த பேராசிரியர் நான் பார்க்கணும் போல இருக்கேன் அப்படின்னு அந்த மாதிரி ஜோ வந்து அருண் வளனரசு நிறைய என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தார். ஸோ நல்ல ஜெயபாஸ்கரன் அண்ணன் சொன்ன மாதிரி உங்களை கைப்பிடிச்சு இலக்கிய உலகத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் நான் ஏற்கனவே பத்திரிகையில் பேர் போடும்போதே சொன்னேன், தமிழ் வெர்ஷனை வந்து ஜெயபாஸ்கரன் சார் வெளியிட்டு நான் வாங்குற மாதிரியும், இங்கிலீஷ் வெர்ஷனை வந்து பத்மா வெளியிட்டு நீலகண்டன் சார் வாங்குற மாதிரி பண்ணுங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப ஆங்கிலம் தெரியவே தெரியாது. அதனால வந்து இருந்தால் ஒரு 4 பாயிண்ட் பேசிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஆனால் அவர் இல்லை இல்லை, இது எல்லாமே நீலகண்டன் சாரோட ஏற்பாடு தான் அப்படின்னாரு. சரி, அதனால அவருக்கும் ஒரு நன்றி. இப்போ வந்து இந்த கடைசியாக பேச வர்றதுல 2 சிக்கல் இருக்கு. ஒன்று என்னன்னா, நம்ம பேச வர்றதை முன்கூட்டியே பேசிடுவாங்க. அப்புறம் வந்து நமக்கு பேசுறதுக்கு பாயிண்டே இருக்காது. அப்புறம் உங்களுக்கு எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி விஷயம் என்னன்னா, 2 நிமிஷத்துல நான் பேச்சு முடிச்சிடலாம். ஏன்னா எனக்கு ட்ரெயினுக்கும் லேட் ஆயிடுச்சுன்றதுனால சீக்கிரம் முடிச்சிடுறேன். எனக்கு இவங்க ஸ்டோரி படித்த போது எனக்கு என்ன இருந்துச்சுன்னா, ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன், ஒரு சினிமாவுக்கான ஒரு ஸ்கிரிப்ட் இவங்கள்ட்ட இருந்த மாதிரி தோணுச்சு ஆக்சுவலாக. ஸோ ஒரு ஃபிலிம் மேக்கிங்க்கான ஸ்கிரிப்ட் இருக்கு. இவங்க இப்போ நாவல் அந்த ஸ்டோரி வந்து நான் படிக்கல, எனக்கு 2 நாள் பயங்கரமான ஃபீவர். அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கிறத நான் ட்ரெயினில் வரும்போது தான் அந்த கதை சுருக்கம்லாம் கேட்டேன். அப்புறம் காலையில் ஹோட்டலில் வந்து தான் படித்தேன். இப்போ படிக்கும்போது எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ஸ்க்ரீன் பிளே அந்த கதையெல்லாம் வந்து என்னன்னா ஒரு வெப் சீரிஸ்க்கான ஒரு கண்டென்ட் இவர் அணிந்துரையில் எழுதியிருக்காரு. இந்த புள்ளி வந்து ஒரு 400 பக்கங்களுக்கான நாவலிஸ்டுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, நல்ல நல்ல சீன்ஸாக இருக்குது அவங்க இதில். இப்போது பட்டுக்கோட்டை ராஜா சார் வந்து சொன்னார் இல்லையா, அது இப்போ நான் பேசுனதா நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மீடியாவில் அந்த காட்சி வந்து இந்த சிமெண்ட் பெஞ்சில் உட்காந்துருப்பாங்க, அதெல்லாம் நான் திருப்பி சொல்ல வேண்டாம், நீங்கள் இங்கேருந்து எடிட் பண்ணி அவரோட பேச்சை போட்டுக்கலாம் அப்படியே. ஸோ அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஒரு கௌதம் வாசுதேவ் மேனன் ஃபிலிம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஸ்டோரியா சொல்லும் போது ரொம்ப ஈஸியா சொல்லுவோம். ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டாங்க அப்படிங்கிறது ஒரு ஸ்டோரி. ஆனா ஒரு டைரக்டரா ஒரு மேக்கிங்கா நீங்க பண்ணும்போது என்ன ஆகும்னா, அதுக்கான ஒரு விஷுவல் கொடுக்கணும். ஒரு ஊர்லனா அது எந்த ஊரு, பட்டுக்கோட்டையா, கருமாத்தூரா, கலிபோர்னியாவா, உத்தமபாளையமா அப்படின்னு சொல்லி நம்ம அந்த ஊரை டிசைன் பண்ணோம். அந்த ஊர்ல என்ன மாதிரி லொகேஷன்ல அவங்க வடை சுடுறாங்க, அந்த வடையை வந்து காக்கா வந்து எப்படி எடுத்துட்டு போகுது அப்படிங்கிறது எல்லாத்துலயும் நீங்க விஷுவல் மேக்கிங்ல பார்க்கணும். ஸோ நான் இவங்கள்ட்ட பார்த்த விஷயம் வந்து ஒரு ரைட்டிங் பேட்டர்னா மட்டும் இல்லாம ஒரு விஷுவல் பேட்டர்னா நான் பார்த்தேன். ஸோ அதனால உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதை வந்து ரொம்ப அழகா அருண் வல்னஸ் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காரு. நிறைய இடங்கள்ல வந்து வார்த்தைகளே ரொம்ப கவித்துவமா பொயட்டிக்கா இருந்துச்சு. உடலெல்லாம் இதயமாயிடுச்சு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, என்ன இவ்வளோ அழகா மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு நிறைய இடங்கள். அது மாதிரி அதே மாதிரி எனக்கு உங்களோட இதுல வந்து ரொம்ப கான்ஃபிடண்டா ஒரு விஷயம் பிடிச்சது என்னன்னா, இந்த பொண்ணு அந்த பையனை லவ் பண்றாங்க. பட் ஆனா வந்து அவ என்ன சொல்றா, உனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை யாருக்காகவும் எப்பவுமே மாத்திக்காத அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஒரு காதலுக்கான வரியா மட்டும் இல்ல, வாழ்க்கைக்கான வரியாவும் நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்தா அதை யாருக்காகவும் எவருக்காகவும் மாற்றிக்கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.